ஆரம்ப பணமே 10% கட்டிட்டு எடுத்துட்டு போகலாம்.
இந்த கையால உங்களுக்கு நான் போட்டு விடுறேன்.
இங்க இருக்கிற நகை எல்லாமே வந்து சிங்கப்பூர் நகை தான். அரசாங்க வேலையாளருக்கும் கொடுப்போம். நீங்க எத்தனை அது லிமிட் இல்ல, உங்களுக்கு தெரியணும், உங்களுக்கு கட்டக்கூடிய வசதி இருக்கா கட்டாயம் உங்களோட வியூவர்ஸ் பார்க்கணும். ஏன்னா இதுதான் அந்த ஒரிஜினல் அந்த சர்டிபிகேட்டுக்கான ப்ரூஃப்.
நாளைக்கு காலமே 8:30 5 மணி வரைக்கும் இந்த சேவை தொடரும். போட்டு பார்க்க எங்களுக்கு ஒரு ஆசை ஒன்று வரும். நீங்க இங்க வாங்க பாருங்க.
ஆசை தூண்டுபடும்.
எனக்கு இந்த இந்த சங்கிலி இந்த இந்த மொத்தத்துல போடணும்னு எனக்கும் ஆசை.
உங்களுடைய யூடியூப் ஃபாலோவர்ஸ் எல்லாரையும் வர சொல்லி கேட்கிறேன். நல்ல ஒரு சேவையை இந்த சங்கன கிளையினூடாக பெற்றுக்கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஹாய் செல்லகுடேஷ், நான் தான் Unkal Thuva. இன்றைக்கு நாங்க எங்க வந்தாங்கன்னா எங்க வந்தாங்க சார்? இன்றைக்கு
நீங்க வந்திருக்கிறீங்க வந்து எங்கண்ட அலையன்ஸ் ஃபைனான்ஸின் சங்கான கிளைக்கு இந்த தங்க திருவிழாவுக்கு வந்திருக்கிறீங்க. நீங்க
தங்க திருவிழாக்கு வந்திருக்கிறோம். வேணா நேற்றைக்கு நாங்க வீடியோ போடுறாங்க. எங்களை நம்பி எங்களால இவ்வளவு சனம் வந்ததோ தெரியல. ஆனா கஸ்டமர்ஸ் அவ்வளோ பேர் வந்திருக்கிறோம். என்ன சார், இந்த தங்க திருவிழாக்கு வந்திருக்கிறோம். இந்த தங்க திருவிழான்னு மெயின் விஷயம் என்னன்னா, நீங்க குறைந்த காசை கட்டி நிறைந்த தங்கம் எடுக்கலாம். என்ன சார், அது எப்படி சார் நார்மலா
தங்கம் எடுக்கலாம். இப்ப இப்படித்தானே ஏன்னா வந்து இந்த இலங்கையில வந்து எங்கட அலையன்ஸ் ஃபைனான்ஸ் வந்து 90க்கு மேல கிளை இருக்குது. அதுலயும் வட பிராந்தியத்துல வந்து 13 கிளைகள் இருக்குது. முக்கியமா உங்களுக்கு தெரியும் வந்து தங்கம் வந்து எங்களோட ஒன்றிணைத்தது. அதே முக்கியமான எங்கண்ட பாரம்பரியம் மாதிரியே தமிழரோட முக்கியமான ஒன்று தங்கம். ஏனெண்டா ஒரு தங்கம் தான்.
என்னத்துக்குனாலும் தங்கம் தேவை சார்.
திருமண வைபவமா என்னத்துக்கு தங்கம் வந்து முக்கியமானது. ஸோ அதை வந்து எங்களுடைய தமிழ் மக்கள் வந்து இலகு முறையில பெற்றுக்கொள்றதுக்கு தான் நாங்கள் இந்த திட்டத்தை ஆரம்பித்தாங்க. இலங்கையில வந்து 90 கிளைகள்லயுமே இந்த திட்டம் இருந்தாலும் வடக்கில் தான் வந்து அதிகமான திட்டம் வாடிக்கையாளர்கள் இதுல நன்மை பெறுகிறார்கள். அதால வந்து இன்றைக்கும் நாளைக்கும் இந்த சங்கானை கிளையில வந்து இந்த திட்டத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். இது முதல் தரம் இல்லை சங்கான கிளையில், இரண்டாவது தரமாக நாங்கள் செய்கின்றோம்.
ரெண்டாவது முறையா இவங்க இதை செய்யறாங்க. 8ஆம் தேதியும் 9ஆம் தேதியும் இந்த திட்டம் இருக்கிறேன்.
8ஆம்
என்ன சார்
தேதியும் 9ஆம் தேதியும் தான் வந்து நாங்கள் இதை செய்கிறோம்.
செய்றீங்க? இப்ப இது எப்படி சார்? இப்ப நாங்கள் ஒரு பவுன் வந்து இப்ப கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்சம் ரூபாய் கிட்ட போட்டு 2 லட்சம் 2.15 கிட்ட போட்டு தந்தா சார் உங்களுக்கு எவ்வளவு நாங்கள் முதல் முற்பணம் கட்டணும்?
ஓ அதாவது வந்து இதுல வந்து திட்டங்கள் நிறைய இருக்கு. முதலாவது வந்து என்னடா வந்து எங்கள்கிட்டயே வாடிக்கையாளராக இருக்கணும், நிலையான வைப்பு வாடிக்கையாளராக இருக்கலாம், புத்தக வசதி பெற்றுக் கொண்டிருப்பார்கள், தங்க கடன் அடைய வச்சிருப்பாங்க, வாகனங்கள் எடுத்திருப்பாங்க.
மற்ற இந்த வாகனங்கள்
இப்ப அவ வந்து இன்றைக்கு நகை எடுத்துட்டு போகலாம்,
அவங்க வந்து இன்றைக்கு எடுத்துட்டு போகலாம்.
எந்த பிரச்சனையும் இல்லை.
அதாவது ஒரு 10% கட்டி போட்டே எடுத்துட்டு போகலாம்.
ஓ ஆரம்ப பணமே 10% கட்டிட்டு எடுத்துட்டு போகலாம். அதே நேரம் வந்து இப்ப நீங்க நகை கடையில போயிட்டு உங்கள்ட்ட கொஞ்சம் காசை வச்சு நகையை கேட்டா தரமாட்டாங்க.
கடைசி வரைக்கும் இல்லை.
ஓ இப்ப நீங்கள் 6 மாதத்துக்கு பிறகு போனா இந்தியா விலைக்காக தருவியோன்னா தரமாட்டான். சின்ன நாளைக்கே இன்றைக்கு 2,10,000 இருக்கிற நகை நாளைக்கு 2,20,000 இருந்தா அந்த விலைக்கு தான் தருவான்.
ஏன் சார் இப்ப ஒரு 3 வருஷத்துக்கு முதலே 1.5 லட்சம் 1.20 இருந்தது. இப்ப அவ்வளவு 2.15க்கு போட்டு.
நாங்க 2 வருஷத்துக்கு முதல் நாங்க இதை செய்ய 1,05,000 தான் நாங்க நகை கொடுத்துறாங்க.
ரைட்.
இன்றைக்கு சரியா 2,20,000க்கு 24 கேரட் 2,10,000 2,15,000 தான் போகுது.
டபுள் மடங்காயி
ஸோ இது அப்படியான வாடிக்கை புதிதாக வர்ற வாடிக்கையாளர் என்னன்னா வந்து அவையும் 10% முற்பணமா செலுத்திட்டு மாதாந்த தவணை அடிப்படையில அவைக்கு இலகுமான முறையில செலுத்தி நகையை பெறலாம். அவை 6 மாதத்துக்கும் எடுக்கலாம், ஒரு வருஷத்துக்கும் எடுக்கலாம்.
அது
மேக்சிமம் அங்கிட்ட அழுதி கூடிய காலம் வந்து 3 வருஷம். அப்ப 3 வருஷத்துக்கு பிறகு யோசிச்சு பாருங்க, அந்த நகையின் விலை வந்து இன்றைக்கு 2.10 இருக்கிறது குறைஞ்சது 4.10 3 லட்சமோ 3.5 லட்சமா இருக்கும்.
4 10 வந்துடும்.
ஆனா அன்றைக்கு அவ நகையை கட்டி முடிச்சுட்டு எடுக்க இதே 2,10,000க்கு தான் அவ மாதம் மாத தவணை அடிப்படையில கட்ட போயிடும். அவ 3 வருஷத்துக்கு போட்டுட்டும் 6 மாதத்துல கட்டி எடுக்கிறனாலும் கட்டி எடுக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
அது எங்கள்கிட்ட காசு வந்துட்டேன்னா வேலையை கட்டியும் எடுக்கலாம்.
வேலையை கட்டிட்டும் எடுக்கலாம், மாதம் மாதம் தான் கட்டணும்னு தேவையில்லை.
கட்டின உடனே நீங்க தருவீங்க
நகை இந்த கிளையில தான் இருக்கும், ஒரு இடம் இருக்காது, இந்த கிளையில தான் இருக்கும்.
இந்த கிளையில. ரைட்.
மற்றது இங்க இருக்கிற நகை எல்லாமே வந்து சிங்கப்பூர் நகை தான். நாங்கள் வந்து லோக்கலா செய்யற அசம்பிள் பண்ற நகை இல்லை, சிங்கப்பூர் கரட்டை தான். அதுக்கான சர்டிபிகேட்ல இருந்து எல்லாமே நாங்கள் கொடுப்போம். இந்த நிதாரா ஜுவல்லரியோட தான்
உங்களோட தான். உவங்கண்ட பேர் வந்து கொழும்புல கொஞ்சம் ஃபேமஸ் என்ன?
ஃபேமஸ் ஆனது கம்பெனி. மற்றது வந்து நாங்கள் ஒரு 67 வருடமா இலங்கையில் இருக்கிறோம்னா எங்கள்ட நேம் வந்து பேடாக நாங்கள் விட மாட்டோம்.
அது சரி, உண்மைதான் உண்மை.
சும்மா எல்லா நகை கடைக்காரோடய நாங்கள் செய்கிற இது இரண்டா வந்து நாங்கள் அவங்களோட தொழிற்சாலையை போய் பரிசீலித்து பார்த்து ஜிம் அண்ட் ஜுவல்லரின்ற சர்டிபிகேட்டோட அவங்கள குவாலிட்டி சர்டிபிகேட்டையும் எல்லாம் செக் பண்ண பிறகுதான் நாங்கள் அவங்களோட ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று சைன் வைப்போம். இவங்களுக்கும் நாங்களும் இந்த பிசினஸை செய்யறது.
ஆனா சார் இப்ப வந்து நோல வாங்க, இங்க வாங்க, எல்லாமே இருக்கு என்ன சார்? இப்ப தங்க செயின்ல இருந்து கை சங்கிலியில இருந்து எல்லாமே, அதாவது
ஓ சகல இது அது வந்து இப்ப அது இது கூட பொம்பளைகள் தான் நகையோட சம்பந்தப்பட்ட ஆட்கள். அவைக்கு தேவையான பாத்தீங்கன்னா வந்து நெக்லஸ்ல இருந்து கைச்சங்கில இருந்து எல்லாமே இருக்குது. ஓ எல்லாமே இருக்குது, காப்புல இருந்து இருக்கு.
எல்லாமே இருக்கு என்ன?
இதை விடவும் இப்ப சில பேட்டர்ன்ஸ் வந்து இப்போ உங்களுக்கு புதுசான பேட்டர்ன்ஸ் ஏதாவது வந்து நீங்க போன்ல வச்சிருந்தீங்கன்னா அந்த பேட்டர்னை காட்டினாலே நாங்கள் நகையை சிங்கப்பூர்ல இருந்து எடுப்பிச்சு தருவோம்.
ரைட் ரைட் ரைட்.
நாங்க உங்களுக்கு
அவங்க வந்து அதை செய்து தருவாங்க உங்கள் மூலம் என்ன?
ஓ எங்கள் மூலம் செய்து தருவாங்க. அப்ப இன்றைக்கு நாளைக்கு மட்டும்தான் இதுல வந்து இந்த ப்ரோக்ராம் இருக்கு.
ரைட் ரைட். ப்ரோக்ராம் இருக்கு.
ஓ
இப்ப சார் என்னன்னு சொல்றது, இப்ப எங்களுக்கு இதுல பிடிச்சிருந்தா கூட இப்ப உடனே கலட்டி கொடுத்துட்டு முற்பணத்தை கட்டிட்டு எடுத்துட்டு போலாம் தானே? அந்த உங்க வாடிக்கையாளரா இருந்தா.
ஓ எடுத்துட்டு வாடிக்கையாளரா இருந்தா உடனே இன்றைக்கு எல்லாம் ஓகேண்டா உடனே எடுத்துட்டு போகலாம், பிரச்சனை இல்லை, இந்த இதுவும் இல்லை.
அப்ப உங்களோட வாடிக்கையாளரா இருக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு நன்மை என்ன?
ஓ இப்ப அதே நேரம் வந்து எங்கள்ட வாடிக்கையாளரா இருக்கிறது வந்து இப்ப சங்கட கிளையில வாடிக்கையாளரா மட்டும்தான் இருக்கணும்னு இல்ல. எங்கண்ட நிறுவனத்திலே ஓ இந்த யாழ்ப்பாணம் எங்கேயாவது ஒரு வாடிக்கையாளர் இருந்தா கூட அவை எடுத்துக்கொள்ளலாம்.
உங்க 99 கிளையில எங்க இருந்தா? ரைட்.
இந்த இன்றைக்கும் நாளைக்கும் இந்த சங்கான ஏரியா மக்களுக்காண்டி தான் நாங்க இதை செய்யறோம்.
ஓ
ஆனால் அவர் எந்த கிளை வாடிக்கையாளர் இப்ப உங்கள்ட்ட தளத்துல வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கிறவரும் வவுனியால இருக்கிறவரும் லைக் பண்ணிருப்பார், பலவு இருப்பார்.
அது சரி, உண்மை.
அப்ப அவரும் பார்த்துட்டு வந்து இன்றைக்கும் நாளைக்கு இந்த இடத்துல வந்து எடுக்கலாம். வந்து
எத்தனை மணிக்கு நாளைக்கு ஸ்டார்ட் ஆகும்? ஏன்னா இன்றைக்கு எப்படியும் இந்த வீடியோ
ஓ இன்றைக்கு இந்த
ஃபர்ஸ்ட் டே தானே, ஃபர்ஸ்ட் டே தான் பிந்தி நாளைக்கு நாங்கள் 8:30 நாங்கள் ஸ்டார்ட்
ஓ
ஓ, 5 மணி மட்டும் நாங்கள் இருப்போம்.
க்ளோஸ் எத்தனை மணி? யாராவது வீடியோ பார்க்குற நல்ல உள்ளங்கள் எப்படி நான் வீடியோவை இன்றைக்கே போட்டுருவேன்.
மிஸ். இதாடுங்க,
இன்றைக்கு பின்னேரத்துக்குள்ளே நீங்கள் வேற முன்னாலும் வரலாம். இல்லை நாளைக்கு காலமே 8:30லிருந்து 5 மணி வரைக்கும் இந்த சேவை தொடரும்.
இதாடுங்க.
எவ்வளவு வேலைக்கு வரும். மற்ற தாண்டி சார் இப்போ அரசாங்க வேலைக்காரருக்கும் கொடுக்க நீ
ஓ, அரசாங்க வேலையாளருக்கும் கொடுப்போம். அதாவது வந்து நிரந்தர வருமானம் இருக்கிற ஆக்களும் வந்து எங்களோட வாடிக்கையாளரா இல்லாட்டிலும் உடனே நகை எடுக்கலாம்.
அது அந்த அரசாங்க வாடிக்கையாளர் அந்த சேலரியா உடனே எடுக்கலாம்.
அவைய சேலரி பெட்டி கலரை காட்டி அவையும் உடனே எடுத்துக்கொள்ளலாம்.
அப்போ உண்டு அரசாங்க வேலைக்காரராக இருக்கணும், இல்லைன்னா உங்களோட வாடிக்கையாளராக இருக்கணும், இல்லைன்னா நார்மலா ஒரு இப்போ நான் வந்து உங்களோட வாடிக்கையாளரும் இல்லை, எனக்கு அரசாங்க வேலையும் இல்லைன்னா சார் நான் வந்து 10 தாராள 3 வருஷத்துக்கு இருக்கேன் மேக்சிமம்.
தவணை அடிப்படையில கட்டி எடுக்கலாம். மேக்சிமம் 3 வருஷத்துக்கு கொடுப்போம்.
அதான் ஏன்னா சார் நார்மலா எங்களை மாதிரி ஆட்களுக்கு வந்து 3 வருஷம் தேவை
அதுதான் இப்ப சாதாரண தொழில் செய்யறவருக்கு வந்து இப்ப குறுகிய காலம் கட்டையிலானதாலதான் காலத்தை கூட்டி 3 வருடம் வரைக்கும் நாங்க இதை கொடுப்போம்.
சார். இப்போ இதுல வந்து நாங்கள் எத்தனை பவுன் எடுக்கணும் மேக்சிமம்?
நீங்க எத்தனை அது லிமிட் இல்லை, உங்களுக்கு தெரியணும், உங்களுக்கு கட்டக்கூடிய வசதி இருக்கான்னு. அதை நீங்க தானே டிசைட் பண்ணலாம். உங்களோட வசதி, உங்களோட வருமானத்தை உங்களுக்கு தான் தெரியும், கட்டலாமா இல்லையா.
ரைட் ரைட். அப்ப நாங்கள் இப்ப என்னத்துக்காக கேட்டோம் சார், இப்போ ஒரு திருமணம் பண்ணா சார் அப்படி ஒரு 10 பவுன் 20 பவுன்ல தாலி தனியே செய்வாங்க.
ஓ இல்ல இல்ல, அது சரி. இப்ப 10 பவுன்னா ஒரு 2.5 மில்லியன் அப்படி வரும். அது எடுக்கிறதுல ஒரு நார்மலா அப்படிதான் எடுப்பாங்க. நீங்கள் எவ்வளவு தூரம் 20 பவுனோ 30 பவுனோ 50 பவுன் பண்ணாலும் நாங்க தருவோம். உங்களுக்கு மாதம் கட்டப்படக்கூடிய தகுதி இருந்தா நீங்க அதை எடுக்கலாம்.
ரைட் ஓகே,
ஒரு இது எந்த இதுவும் இல்லை, தடையும் இல்லை.
இந்த எதுவும் இல்லை. ஓகே சார், அப்போ நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி எல்லாமே தர சான்றிதழே இருக்கு.
ஓ
அப்போ எங்கண்ட ஃபாலோவர்ஸும் சரி உங்களோட கஸ்டமர்ஸும் சரி யாராக இருந்தாலும் நம்பி வரலாம். 2 நாளைக்கு இந்த ஒப்பஸ் இருக்கு. இவங்க பிறகும் இந்த இந்த திட்டங்கள் வந்து ஒன்று தான் இருக்கு. என்ன சார்?
ஓ கட்டாயம். இதை தாண்டியும் நீங்க இந்த கிளை முகாமையோட வந்து கதைச்சு இப்ப நீங்க இது நகை வேணுமென்றால் எடுக்கலாம். இதுலதான் வந்து பார்த்து எடுக்கணும்ன்ற தேவையும் இல்லை.
ரைட் ஓகே
எல்லா டிசைனும் இருக்குது.
உங்களுக்கு இந்த டிசைன்ஸ்
இதை இந்த நகையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
பார்த்தாலே தெரியும். இந்த பொறுமதி என்ன நகை இருக்கிற பொறுமதிக்கும் வித்தியாசம், இந்த குவாலிட்டி தெரியும் உங்களுக்கு.
நார்மலா ஒரு நகை கடையில போய் எடுக்கிறதுக்கும் இதுக்குமான வித்தியாசத்தை உங்களுக்கு பார்க்கலாம்.
இதன்படி நீங்க இதை பார்த்தீங்கன்னு சொன்னா இதை வந்து இப்போ ஒரு சாதாரணமாக இது நீங்கள்
சார் போட்டு பார்க்கலாம் சார்.
ஓ
தாராளமாக போட்டு பார்க்கலாம்.
உங்க
எந்த கையால உங்களுக்கு நான் போட்டு விடுறேன்.
அன்பளிப்பு சார் மேனேஜர் எனக்கு இன்னைக்கு அன்பளிப்பா தந்திருக்கிறார்.
இதே மாதிரி போடுங்க நீங்க.
எல்லாத்தையும் போடுவோம். எல்லாம் போட ஆசைதான், போட்டு போட்டு சூப்பரா இருக்கு சார். சார் உண்மையா
எப்படி கூட கனவு வந்து நனவாக வேணுமன்றதான் எங்களோட லட்சியம்.
நிறைவேறணும். எங்க உங்களை உங்களோட கனவு மாதிரி இங்க இருக்கிற எல்லாட்ட கனவும் நிறைவேறணும்.
இதே மாதிரி நீங்க உங்களோட ஆசையை நிறைவேற்ற, அதாவது உங்க சார் காணும் சார், காணும் சார்.
இதான்
இது போவா
அந்த சர்டிபிகேட் உங்களுக்கு காட்டணும். இது கட்டாயம் உங்களோட வியூவர்ஸ் பார்க்கணும். ஏன்னா இதான் அந்த ஒரிஜினல் அந்த சர்டிபிகேட்டுக்கான ப்ரூஃப்.
உண்மையா சார், எனக்கு சந்தோஷமா இருக்குது பார்க்கவே. இப்படி ஒரு நல்ல மேனேஜர் எங்களுக்கு கிடைச்சிருக்காது. என்ன எனக்கு இதை அன்பளிப்பா தந்திருக்கிறார். இந்த யூடியூப் தம்பி நீ நல்லா இருக்கணும் அப்படி இல்லை. இதே மாதிரி நாங்க போட்டு பார்க்கணும். போட்டு பார்க்க எங்களுக்கு ஒரு ஆசை ஒன்று வரும். நீங்க இங்க வாங்க பாருங்க, ஆசை தூண்டப்படும். உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்க்கணும்ன்ற ஒரு ஃபீல் வரும். அதுக்காக தான் நான் இப்போ உங்களுக்காக போட்டு காட்டினேன். எனக்கே இந்த சங்கிலி இந்த மொத்தத்துல போடணும்னு எனக்கும் ஆசை. நானும் இன்றைக்கு ஒரு முற்பணத்தை காட்டி போட்டு உங்கள்ட கஸ்டமர்ஸாக மாறலாம்னு இருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் மாறினீங்கன்னா எனக்கும் சந்தோஷம். இந்த சந்தர்ப்பத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. சார் இப்போ சர்டிஃபிகேட்ல இருந்து எனக்கு போட்டு காட்டினதுல எல்லாம் பூரணமான விளக்கம் சொல்லியிருக்கிறார். அதை தாண்டி நான் நார்மலாக உங்களோட கதைக்க போகிறேன். என்னென்ன நகைகள் இருக்கு, எத்தனை எத்தனை பவுன்ல எல்லாம் இருக்கு, என்ன நார்மலாக சொல்லிக்க அதை பார்த்துட்டு நீங்கள் வரலாம். சரி, வீடியோ தொடர்ந்து பார்த்து கொண்டிருங்க. ஓகே சார், நன்றி.
ஓகே, நன்றி.
ஓகே, அப்போ எங்க ஃபாலோவர்ஸுக்கு சொல்லி விடுங்க.
ஓகே, எல்லாரையும் இந்த இன்றைக்கு நாளைக்கும் இந்த நடக்கிற திருவிழாக்கு உங்களுடைய யூடியூப் ஃபாலோவர்ஸ் எல்லாரையும் வர சொல்லி கேட்கிறேன். இவங்க மூலமும் எங்களுக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நாளைக்கும் வருவார்கள் நான் எதிர்பார்க்கிறேன். ஸோ எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நல்ல ஒரு சேவையை இந்த சங்கன கிளையினூடாக பெற்றுக்கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே சார், நன்றி. சார் எல்லா விளக்கமுமே உங்களுக்கு பூரணமாக சொல்லியிருந்தேன். அதை தாண்டி நான் ஒன்றுமே சொல்றதுக்கு இல்லை. நான் என்னத்துக்காக வந்தேன்னா இதுல எல்லாமே, அதாவது எல்லா நகையுமே இருக்கு. எனக்கு இது உண்மையாவே பிடிச்சிருக்கு. இந்த கழுத்துல போட்டது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுல நான் எல்லாம் எடுக்கிறதுக்கு எனக்கு வசதி இல்லை. ஏன்னா யூடியூப்பால் அவ்வளோ வருமானமும் இல்லை. நான் அது ஒன்றுக்கு இன்னைக்கு முற்பணம் கட்டி நான் இன்றைக்கு எடுக்க போறேன். என்ன மாதிரி நீங்களும் நகை எடுக்கணும்னா நாளைக்கு இங்கே வாங்க, கட்டாயம் உங்கள்ட கனவை நினைவாக்குங்க. இந்த சந்தர்ப்பத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நான் வந்து ஒரு மோதிரமும் எடுக்கலாம்னு இருக்கிறேன். அங்கால மோதிரம் இருக்கு. கஸ்டமர்ஸ் வந்து சரியா வந்து கொண்டிருக்கிறபடியால் என்னால் கன நேரம் கதைக்க இயலாது. அதனால் இந்த வீடியோ வேலைக்கு முடிக்கிறேன். உங்களுக்கு பூரண விளக்கம் நான் கொடுத்துருப்பேன் நம்புகிறேன். இதே மாதிரி பிரியோசனமான வீடியோக்களில் நான் உங்களை இனிமேல் சந்திக்கலாம்னு இருக்கிறேன். சரி, இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய்.